அனைவருக்கும் வணக்கம். சமத்துவ மக்கள் கழகம் கோவை மாவட்ட துணைச் செயலாளர் ஆர் ஜூட் ததேயூஸ். கடமையை முழுமையாக்குவோம், கழகம் வெல்ல தலைவரின் கரம் கோர்ப்போம். சமத்துவ மக்கள் கழக தலைவர் சமத்துவ செம்மல் அண்ணாச்சி எர்ணாவூர் ஏ நாராயணன் எக்ஸ் எம்எல்ஏ அவர்களின் ஆலை ஆணைக்கிணங்க கழக பொதுச் செயலாளர் அண்ணாச்சி டி ஆர் சூலூர் சந்திரசேகரன் அவர்களின் ஆலோசனைப்படி கழக கோவை மாவட்ட செயலாளர் உங்கள் இன்ஜினியர் ஏ ஆர் கிருஷ்ணகுமார் அவர்களின் தலைமையில் சமத்துவ மக்கள் கழகத்தின் ஏழாவது ஏழாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு கோவை மாவட்டம் வடகோவை மேம்பாலம் அருகில் அமைந்துள்ள காமராஜர் பார்க் பார்க் அருகில் அமைந்துள்ள பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களின் சிலைக்கு மலர் மாலை அணிவிக்க இருக்கிறோம். சமத்துவ மக்கள் கழகத்தின் நிர்வாகிகள் மற்றும் மகளிரணி நிர்வாகிகள் மற்றும் கழக நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சமத்துவ மக்கள் கழகம் கோவை மாவட்ட துணைச் செயலாளர் ஆர் ஜூட் ததேயூஸ். நன்றி, வணக்கம்.